மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
மூன்று நாள் சுற்றுப்பயணமாக மார்ச் பதினைந்தில் பிரதமர் Narendra Modi மீண்டும் தமிழகம் வரவுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் Narendra Modi கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சிக்கு வந்து விமான நிலைய புதிய முனையம் உள்ளிட்ட திட்டங்களை தொடங்கி வைத்தார். இரண்டாவது முறையாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தமிழகம் வந்த அவர் சென்னையில் கேலோ இந்தியா போட்டிகளை தொடங்கி வைத்தார். இருபது இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் திருச்சி ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம், தனுஷ்கோடி கோவில்களுக்கு சென்று வழிபட்டார். மூன்றாவது முறையாக பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்தில் நடந்த என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டத்திலும் மதுரையில் நடந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்றார். மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இருபத்தி எட்டாம் தேதி தூத்துக்குடியில் நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். திருநெல்வேலியில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். நான்காவது முறையாக கடந்த நான்காம் தேதி தமிழகம் வந்த Modi கல்பாக்கத்தில் விரைவு இந்நூலை தொடங்கி வைத்தார். சென்னை நந்தனத்தில் நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். இந்த நிலையில் இந்த ஆண்டின் ஐந்தாவது முறையாக பிரதமர் Modi தமிழகம் வர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்று நாள் சுற்றுப்பயணமாக மார்ச் பதினைந்தாம் தேதி Modi மீண்டும் தமிழகம் வரவுள்ளார். ஏற்கனவே வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி பிரதமர் தமிழகம் வருவார் என சொல்லப்பட்டுள்ள நிலையில் இதற்கு முன்னதாகவே மார்ச் பதினைந்தில் தமிழகம் வரவுள்ளார். அதன்படி மார்ச் பதினைந்தாம் தேதி சேலத்திற்கு வரும் அவர் அங்கு நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். சேலத்தை ஒட்டியுள்ள நான்கு மக்களவை தொகுதிகளுக்கு பரப்புரை மேற்கொள்ளும் வகையில் அந்த பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. இதன்பின் மார்ச் பதினாறாம் தேதி கன்னியாகுமரியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மக்களவை தொகுதிகளுக்கு பரப்புரை மேற்கொள்கிறார். இதற்கடுத்த நாள் கோவையில் நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Narendra Modi பங்கேற்க இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மக்களவைத் தேர்தலையொட்டி முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டது. விரைவில் இரண்டாம் கட்ட பட்டியலை வெளியிடுவதற்கான பணிகளை தீவிரமாக மேற்கொண்டுள்ளது. இதில் தமிழக வேட்பாளர்கள் இடம்பெறுவார்கள் என்று கூறப்படும் நிலையில் வரும் பதினைந்தாம் தேதி Modi தமிழகம் வர உள்ளதாகவும், குறிப்பாக கொங்கு மண்டலம் அல்லது தென் மண்டலங்களில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் பேசுவார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.